பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் நம்ம பீரிச் குடும்ப உறவுகளுக்காண்டி என்னென்ன மீன்கள்லாம் இன்றைக்கி கடற்கரையிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் தான் இப்போ பார்க்க போகிறோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான நெய் மீன், அதோட துண்டு தான் நெய் போட்டிருக்கிறோம். நாலு கிலோ சைஸ் மீன். அப்புறமா பெரிய சைஸு நெடுவா வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான நெடுவா, மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு. அப்புறமா மஞ்சப்பாறை, நல்லா ஃப்ரெஷ்ஷான மஞ்சப்பாறை, அதோட துண்டும் போட்டிருக்கிறோம். அப்புறமா இறால் வந்திருக்கு. இறால் பெரிய சைஸ் இறால், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ தான் நிற்கும், முப்பது வராது. நல்ல பெரிய சைஸ் இறால். அப்புறமா கண்ணங்கொழிச்சாலை வந்திருக்கு. கிலோவுக்கு நாலு அஞ்சு தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கண்ணங்கொழிச்சாலை. அப்புறமா வெலை மீன் வந்திருக்கு. கிலோவுக்கு மூணு நாலு நிற்கக்கூடிய சைஸ் வெலை மீன். அப்புறமா வெலை மீன்லேயே பெரிய சைஸ் வெலை மீன் வந்திருக்கு. அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ சைஸ் எல்லாம் இருக்குது. அப்புறமா கருப்பு வாவல் வந்திருக்கு. கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கக்கூடிய சைஸு கருப்பு வாவல். அப்புறமா நெய்மீன் ஃபுல்லு அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ சைஸ்லாம் இருக்குது நெய்மீன் ஃபுல் மீன். அப்புறமா துப்புவாழை வந்திருக்கு. துப்புவாழை அரை கிலோ, முக்கால் கிலோ சைஸ்லாம் இருக்குது. அப்புறமா சென்னவரை, சென்னவரையும் நாலு அஞ்சு நிற்கும் கிலோவுக்கு. அப்புறமா மஞ்சப்பாறை ஃபுல் மீன் முக்கால் கிலோ, ஒரு கிலோ சைஸ்லாம் இருக்குது. அப்புறமா கோணத்தளி, நல்லா ஃப்ரெஷ்ஷான கோணத்தளி, பளபளன்னு இருக்குது நெத்தலி. அப்புறமா நவரை, கிலோவுக்கு ஆறு ஏழு நிற்கக்கூடிய நவரை. அப்புறமா கனவா, நல்லா ஃப்ரெஷ்ஷான கனவா. அப்புறமா கருப்பு சின்ன சைஸும் வந்திருக்கு. அது ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா சாலை வந்திருக்கு. சாலை நல்ல பெரிய சைஸ் சாலை, நல்லா மட்டை மாதிரி இருக்குது சாலை, நல்ல நல்ல சைஸ் உள்ள சாலை. அப்புறமா அயலை வந்திருக்கு. அயலை நல்ல ஃப்ரெஷ்ஷான அயலை, கிலோவுக்கு ஏழு எட்டு நிற்கிற மாதிரி சைஸு. தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னரில் ஆர்டர் பண்ண seven double five eight one zero four one zero ஃபோருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்ம பீரிச் யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.